பாட்டை சொல்லுங்கப்பா.
ஆரம்பிங்க.
ஆரத்தி அருமையான ஆரத்தி, ஆரத்தி ஆரத்தி அருமைகளின் ஆரத்தி. அத்தை பெத்த மாமனுக்கு நாங்க எடுக்கும் ஆரத்தி, அத்தை பெத்த மாமனுக்கு நாங்க எடுக்கும் ஆரத்தி. சுவரிலிருந்து வந்த மாமா நீ அடிச்ச மாமா, கால போல துள்ளி வரும் எங்க மாமா. சுவரிலிருந்து வந்த மாமா நீ படிச்ச மாமா, ஜல்லிக்கட்டு கால போல துள்ளி வரும்.
இதுக்கே 25,000 ரூபா கொடுக்கணும் மாப்பிள்ள. கூட கொடுக்கணும் மாப்பிள்ள. பணத்தை ரெடியா நிறைய ஐயா.
சிவஸ்ரீ ஃபர்ஸ்ட் ஆலாத்து.
அப்படியே நேரா போய் வெளியில கொண்டு வச்சிரு. அடுத்து நீ வேணா.
பாத்து பாத்து நட.
பேசாம இருங்க. நீங்க வேற எதுவும் மாத்தி சொல்லாதீங்க.
கிழக்கு பக்கமா
நான் போறேன், அங்க வெளியில போறேன். நீ போ வெளியில.
பாடவே இல்ல.
பாடலாம், பாடலாம். பாட முடியாது. கட்டு பெருசா இருக்கான்னு பாக்கணும். ஆனா அதே மாதிரி மூணு தான்.
ஆட்டு பரவாயில்ல, அழைச்சு தாளில பெருசா இருக்கணும்.
அடிக்க சொல்லிருக்கு எல்லாம் புதுசா.
புதுசாலாம் என்ன பழையதானே கொடுங்க, பரவாயில்ல.
அடிக்க சொல்லிருக்கு.
இப்ப 7 பேர் வாங்க. 7 பேர்
போங்க. எங்க சந்தன தாம்பாளத்தை வச்சுக்கோங்க.
7 பேர் வாங்க. 7 பேர் பிடிங்க. அந்த பக்கம் போய் ஒத்த கையில பிடிங்க. அரிசி இது
நீ எடுக்கலையா? நான் எடுத்துட்டு
தீயாவையும் விடுங்கப்பா. போலையா?
ஒண்ணுமே இல்லை எனக்கு.
இல்ல சுத்திட்டு அப்புறம் சரி எப்படி பயனாலும் பண்ணுங்க.
ஆரத்தி ஆரத்தி அருமையான ஆரத்தி, ஆரத்தி ஆரத்தி குழந்தைகளின் ஆரத்தி. ஆதபெத்த மாமனுக்கு நாங்க எடுக்கும் ஆரத்தி, ஆதபெத்த மாமனுக்கு நாங்க எடுக்கும் ஆரத்தி. துவரையிலிருந்து வந்த மாமா நீ படிச்ச மாமா, ஜல்லிக்கட்டு கால போல துள்ளி வரும் எங்க மாமா. துவரையிலிருந்து வந்த மாமா நீ படிச்ச மாமா, ஜல்லிக்கட்டு கால போல துள்ளி வரும் எங்க மாமா. ஆரத்தி ஆரத்தி அருமையான ஆரத்தி, எங்க அக்கா செல்லக்கா செல்லமாக வளர்ந்தக்கா, எங்க அக்கா செல்லக்கா.
சிரிக்க எங்க அக்கா செல்லக்கா செல்லமாக வந்தக்கா எங்க அக்கா கைப்பிடிக்க அதை பார்த்து நான் சிரிக்க. அதிகமாய் பேசும் எங்க வீட்டு இளவரசி, அதிகமாய் பேசும் எங்க வீட்டு இளவரசி, அக்காவை கைப்பிடிக்க கை தேடி வந்த மாமா. ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, தங்க தாரகைய தரமாக்கி தரோமுங்க, கண்ணே கலங்காம கருத்தா பாத்துக்கோங்க. அக்காவை கைப்பிடிச்சு பாப்பாவை வாழ வேணும், வாழையடி வாழையாக அவங்களும் சளைக்கணுங்க. கூகுள் பே பண்றீங்களா போன் பே பண்றீங்களா எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான். நல்லா தெரிந்தது உங்களது மனசு போல அள்ளி இறங்க மாமா தங்க காசுகளை, அள்ளி இறங்க மாமா தங்க காசுகளை, அள்ளி இறங்க மாமா தங்க காசுகளை.
கடைசி வரைக்கும் காசு
சூப்பர் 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 சூப்பர்.
வைங்க வைங்க, நெத்தில வைங்க.
செம செம செம.
அதுல 7 பேர்
விரல் விரல விரல மாத்திக்கணும், விரல் மாத்தி பண்ணணும்.
பத்திரிக்கை கொடுக்க ஆளு இல்லைன்னா உட்காந்து இந்த பாட்டு உட்காந்து
பாட்டு படிக்கிறீங்க.
எனக்கு இந்த வீடியோ அனுப்புற.
படிச்சிருக்கியா?
அனுப்புறேன் மாமா.
ஆமா, எனக்கு கிளியரா இல்லைன்னு அனுப்பிடு.
நான் அனுப்புறேன்.
சூப்பரா சூப்பர். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அட்டகாசமான பாட்டு, அருமையான கொழுந்தியா பாட்டுகள் எல்லாம்.
நீங்க தான் ஏற்பாடா?
பாட்டு மட்டும் பாட சொன்னேன், பாட்டு எடுத்ததெல்லாம் அவங்கதான்.
அதுல கீழே போய் ரோட்ல
கண்டிப்பா பாடணும் மட்டும் சொல்லிட்டேன்.
வச்சுட்டியா? கொண்டு போய் ரோட்ல ஊத்திடலாம்.